ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம கல்லுப்பு வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து எவ்வளோ ஐஸ் கட்டி கட்டியிருந்தாலும் அதை வந்து ஈஸியாக கரைக்க முடியுமா? நிறைய பேர் கண்டிப்பாக யூடியூப் சேனல்லேயே போட்டிருக்காங்க. ஸோ அது உண்மையாக பொய்யா அப்படின்றத பார்க்கலாம். எந்த அளவுக்கு கல்லுப்பு வந்து அந்த ஐஸ் கட்டி வந்து கரைக்குது, எவ்வளோ நேரத்தில் கரைக்கின்றதையும் தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக வந்து கண்டிப்பாக வந்து சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணியிருந்துருக்கணும். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து வின்டர் சீசன், சம்மர் சீசனில் அந்த ரொட்டேட் பண்ணுவோம் இல்லைங்களா பட்டனு, அதை வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஜீரோவில் வச்சுருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வச்ச பிறகு தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணவே வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் ஆரம்பிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து அதாவது ஒனிடா பிராண்டு ஃபைவ் ஸ்டார் தான். பட் இருந்தாலும் ஐஸ் கட்டி வந்து ரொம்பவே கட்டியிருக்குதுங்க பயங்கரமாக. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு க்ளீன் பண்ணி ஒன் மந்த்துக்கிட்ட ஆக போகுது. இன்னொன்று சம்மர் சீசனால் வந்து அதிகமாக வச்சுருப்போம். ஆக்சுவலி என் மாமியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வச்சுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நானும் சம்மர் சீசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். பார்த்தோன்னா ஐஸ் கட்டி ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. என்னை பொறுத்தளவு சம்மர் சீசனாக இருந்தாலும் உங்களுக்கு கூலிங் எந்தளவுக்கு தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சம்மர் சீசனுக்கு வந்து ரொம்ப கூலிங் வந்து அதிகமாகும் அந்த நம்ம சம்மர் ஆப்ஷன் வைக்கும்போது. ஸோ அதனால் வந்து ஐஸ் கட்டி சீக்கிரமாக வந்து ஃபார்ம் ஆகிடுங்க. சரி ஓகே, எனிவே வந்து இப்போ வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கல்லுப்பு நம்ம யூஸ் பண்ணுறது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்திருக்கேன். அது வந்து மோஸ்ட்லி வந்து அங்கங்கே வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கரைய ஆரம்பிக்குதுங்க. எடுத்தோடனே போட்ட உடனே ஃபுல்லாக வந்து கரைஞ்சிடுமானா கண்டிப்பாக கரையவே கரையாது. நான் வந்து கல்லுப்பு போட்டு வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் இருக்கிறது வந்து மெயினாக வந்து கரைய ஆரம்பிக்குது. பட் சைடில் சுற்றி இருக்கிற எதுவுமே வந்து சுத்தமாக வந்து கரையவே ஆரம்பிக்கலை. அது மேபி வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன் நான். அண்ட் அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்க திங்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜுக்கு கீழே வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துடுங்க. ஏன்னா அதுலேருந்து தண்ணி வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கனால அந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கல நான். ஸோ நார்மலாக தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வைக்கும்போது கண்டிப்பாக கீழே இருக்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுடுங்க. இன்கேஸ் நீங்கள் மறந்துட்டாலும் மறந்துடலாம். ஸோ அதுக்காக நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நைஃப் வச்சு இல்லை சில கரண்டிகள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டி வந்து ரொம்ப வந்து குத்தி குத்தி எடுப்பீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆனால் அதை சுற்றி நம்ம ஐஸ் கட்டி ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி வந்து ஒரு ஒயிட் கலர் லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன ஒயர்லாம் போயிட்டுருக்கோங்க, கேஸ் ஒயரு. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து லைட்டாக எதாவது டச் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா தேவையில்லாமல் ஃப்ரிட்ஜை வந்து செலவு அதிகமாக வச்சுடும். ஸோ முடிஞ்ச வரையும் வந்து நைஃபு கரண்டி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதுவே வந்து உருகி வந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் இயர்லியராக வந்து ஐஸ் கட்டி உருகி வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து யூடியூப் சேனலில் நிறைய இதில் பார்த்துருக்கேன், கல்லுப்பு வந்து யூஸ் பண்ணால் நல்லா வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் வந்து நானும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க.
ஸோ பார்க்கும்போது கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நான் வந்து ஒரு டூ ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டேன். ஆனால் வந்துட்டு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா முக்கால் மணி நேரம் ஆச்சு. எனக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து எனக்கு ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக ஓரளவுக்கு கரைஞ்சி வர்றதுக்கு மெயினாக சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் அதுவும் மெயினாக கரைஞ்சி வந்தது. சுற்றில இருக்கிறது எதுவுமே வந்து கரைஞ்சி வரல. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா நானே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து எப்படா கரையுது, சீக்கிரமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே கரைஞ்சிடலாம் போட்டிருந்தாங்களே, அது உண்மையாக பொய்யான்னு என்ன இப்படி இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டுருக்குன்னு நினச்சிட்டு எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. சரி ஓகே, எனவே நம்ம என்ன வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தாங்க ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆச்சு. ஸோ என்னை பொறுத்தவரையும் வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணலாமா இல்லை இதை விடலாம் பெஸ்ட் டிப்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ண முடியும். அதுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கல்லுப்பு ட்ரை பண்ணும்போது தான் நான் அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இருந்தாலும் நான் உங்களுக்காக தான் மெயினாக இதை எடுத்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கல்லுப்பு வச்சு க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து நான் மெயினாக என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் வந்து மொத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுதுன்னா இது வந்து ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேணால் இது கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பண்ணி கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. அப்படி தான் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நீங்களும் வேணால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதே மாதிரி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜ் வந்து டோரை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுடுங்க. அது வந்து இன்னும் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஐஸ் கட்டி வந்து மெல்ட் ஆகும், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி டிப்ஸ் நிறைய ஹானஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.